ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா விஜயநாராயணம், அதாவது நாங்குநேரி நாகர்கோயிலிருந்து திருநெல்வேலி போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை நாங்குநேரி, அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு திருச்செந்தூருக்கு வரக்கூடிய ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலை, அந்த ஸ்டேட் ஹைவேல உங்களுக்கு ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வரும்போது விஜயநாராயணன் இருக்குது. விஜயநாராயணன் பக்கம்தான் உங்களுக்கு இந்த இடம் இருக்குதுங்க. மொத்தம் இதில் ஆறரை ஏக்கர் இருக்குது. மண் வந்து நல்ல செம்மண். அந்த ஏரியா மண் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பஸ் ரோட்டில் இருந்து பாருங்கள், அது பஸ் ரோடு. பஸ் ரோடுனா நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க, அந்த ரோடை டபுள் ரோடாகும். அதிலிருந்து ரெண்டாவது நிலம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு லேண்டு போட்டிருக்காங்க வேலி. அந்த வேலி அடுத்த இந்த லேண்டு தான் நம்மளுடைய சேல்ஸுக்காக வந்திருக்கக்கூடிய நிலம். இதுக்கு வரக்கூடிய பாதையை நீங்கள் பார்க்கிங்க, உள்ள இருபத்தஞ்சு அடி பாதை, தெளிவான ரெக்கார்டிக்கல் பாதை. தூரத்தில் மண் போல தெரியுது வந்து கல்லுகள் தெரியுது வந்து பாறை அடியோ அல்ல குவாரியோ க்ரஷரோ எதுவுமே கிடையாது. அவங்க வந்து கிணறு அடிச்சிருக்காங்க. அந்த மண்ணு தான் அப்படி இருக்குது. சொல்ல காரணம் வந்து நீங்கள் பக்கத்தில் க்ரஷர் இருக்குதுன்னு நினச்சிடக்கூடாது. ரோட்டில் பாருங்கள், வண்டி போகிறது தெரியுது. ரோட்டுக்கும் இதுக்கும் உள்ள டிஸ்டன்ஸை பாருங்கள், பக்கம்தான். முதல் ஃபஸ்ட்டு ரெண்டாவது லேண்டு பார்க்கிங்களா, ரெண்டாவது மனை தான் நம்முடைய மனை. நல்ல ஒரு செம்மண் எல்லாம் நல்ல அழகாக டோசர் அடித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. பஸ் ரோட்லேருந்து உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு உள்ள வேலி வந்து ஒரு ஐம்பது மீட்டர் இருக்கும். ஐம்பது மீட்டர் போட்டிருப்பாங்க வேலி. அதுக்கு அடுத்து நம்முடைய லேண்டு. கையெழுத்து வந்து ஒரே ஒரு கையெழுத்து தான். இந்த இடம் வந்து முதலீடு பண்ணதுக்கு சிலவங்க வந்து நிலத்தில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டு பிறகு நல்ல விலைக்கு விற்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு நிலம். ஏன்னா main road, bus road, double road, அதில் ரெண்டாவது நிலமாக இருக்குது. ஏரியாவும் உங்களுக்கு குறைவு, ஆறரை ஏக்கர், ஐம்பது ஏக்கரோ நூறு ஏக்கரோ இல்லை முப்பது ஏக்கரோ அந்த மாதிரி இல்லை, சிம்பிளாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டு லேண்டு. இது போக உங்களுக்கு விவசாயம் செய்யறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு மனையாக நிலமாக இருக்கிறது. ஸோ உங்களுக்கு இந்த இடம் வந்து தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணலாம். உங்களுக்கு இடத்த காணிக்கிறோம். இடம் வந்து உங்களுக்கு பக்கத்தில், அதாவது ரோட்டுக்கு அடுத்த ஃபஸ்ட்டு ரோட்டோட முதல் லேண்ட் வந்து வேலி போட்டிருக்கனால நமக்கு பாதி இடம் வந்து கவரேஜ் ஆகிரும் வேலி. இந்த நிலத்தை வாங்குறவங்களுக்கு வேலியும் ரொம்ப வேண்டாம், ஒரு சைடு. அதாவது இது நமக்கு வந்து ரோடு, நமக்கு ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நமக்கு பஸ் ரோட்லேருந்து உள்ள ஒரு பாதை போகல, அந்த பாதை மண் பாதை முகப்பு வந்து சுமாராக ஒரு நூற்றம்பது அடி நமக்கு வந்துடும். அந்த பாதை முகப்பே நூற்றம்பது அடி இருக்குது.
ஸோ அந்த சைடு வேலியும் பேக் சைடும் வேலியும் தான் நமக்கு போட வேண்டியிருக்குமே தவிர மீதியான வேலி ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கனால நமக்கு அதில் ஒரு லாபம். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் விவசாயமும் என்ன செய்யணாலும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமாக இது அமைஞ்சிருக்குங்க. அவங்க வந்து விலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் உங்களுக்கு வந்து கேட்காங்க. ஒரு ஏக்கருக்கு பதிமூணு லட்சம், ஒரு சென்டோட விலை பதிமூணாயிரம் ரூபா தான் கேட்காங்க. ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank.